அண்மை செய்தி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி சிசிங் ராஜா போலீசார் நடத்திய என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆந்திராவில் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட போது தப்ப முயன்றதாக கூறி போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதில் சிசிங் ராஜா உயிரிழந்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய திருவேங்கடத்தை தொடர்ந்து இரண்டாவது நபராக சீசிங் ராஜா, ரவுடி சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். சென்னை காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பிறகு சென்னையில் நடந்திருக்கும் மூன்றாவது என்கவுன்ட்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த பொதுவாக தொடர்ச்சியாகவே என்கவுண்டருக்கு எதிராக குரல் கொடுப்பவர் நீங்கள். தற்போது சென்னையில் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு மூன்று மாதங்களில் மூன்று என்கவுன்ட்டர் நடந்திருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
இந்த வழக்கில் இது இரண்டாவது என்கவுன்ட்டர். அருண் பொறுப்பெடுத்த பிறகு நடக்கக்கூடிய மூன்றாவது என்கவுன்ட்டர். அருணும் தேவாசீர்வாதம், டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் எல்லண்டோ ஏடிஜிபியாக பொறுப்பேற்ற பிற்பாடு நடக்கக்கூடிய மூணாவது என்கவுன்ட்டர். தமிழகத்தினுடைய காவல்துறை எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கு என்பதை மட்டும்தான் இது காட்டுகிறது. சென்ற என்கவுண்டர்ல வந்து காவலில் கொடுக்கப்பட்டவரை பாதுகாக்க முடியாமல் திருவங்கடத்தை சுட்டார்கள். இப்பொழுது அவருடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய நேரத்துல அடுத்தவரை சுடுகிறார்கள். அப்போ பாதுகாக்க முடியாத நிலையில் தமிழக காவல்துறை இருக்கு என்பதை காட்டுகிறதா, அல்லது காவல்துறை முழுமையாக ரவுடித்தனத்தில் இறங்கிவிட்டார்கள் என்று காட்டுகிறதா? இவர்கள் இருவரும் உடனடியாக இரண்டு காவல்துறை அதிகாரிகளும், ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரும் கமிஷனர் போலீஸ் சென்னையும் உடனடியாக அந்த பதவியிலிருந்து அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், சஸ்பெண்ட் பண்ண பண்ண வேண்டும் பண்ண வைக்க வேண்டும். காரணம், இது வந்து தொடர் நடவடிக்கையாக இருக்கு. என்கவுண்டர்கள் மூலமாக நீங்கள் எதையும் திருத்த முடியாது என்பதை நான் கூற விரும்புகிறேன். கோவையில் நேற்று ஒருவரை பிடித்திருக்கிறார்கள், சுட்டு பிடித்திருக்கிறார்கள். உனக்கு சுட்டு பிடிக்கக்கூடிய ஒரு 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 ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் கூட இல்லை என்றால் நீங்கள் காவல்துறைக்கு பொறுப்பாக இருந்து பிரயோஜனம் கிடையாது. நான் வேண்டி கேட்பது என்னவென்றால், இதை தொடர்ந்து அமைதியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீதித்துறை இந்த மூன்று என்கவுண்டரையும் சுவமோட்டோ வழக்காக எடுத்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமனம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்துவிட்டது என்று கேட்கிறேன். நிர்பந்தம்.
ஹைதராபாத் திஷா வழக்கில் இதே போன்றுதான் ஐந்து பேரை கைது செய்தார்கள், என்கவுண்டரில் சுட்டார்கள். உச்ச நீதிமன்றம் ஜஸ்டிஸ் சில்புர்கர் கமிஷனை நியமனம் செய்தார்கள். அந்த சில்புர்கர் கமிஷன் அது பொய்யான என்கவுன்ட்டர் என்று நிரூபித்தார்கள். இப்பொழுது வழக்கு போடுவதற்கான வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து சட்டத்தின் ஆட்சி இங்கே மதிக்கப்பட வேண்டும் என்றால், அமலாக்கப்பட வேண்டும் என்றால் வேற வழியே கிடையாது. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இதில் தாமாகவே முன்வந்து வழக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுவமோட்டோ பொதுநல வழக்காக எடுத்து தலையீடு செய்து ஒரு உயர்மட்ட ஒரு உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற அல்லது உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நல்ல உயர்வு காவல்துறை தகுதியான காவல்துறை அதிகாரியை போட்டு இதை தனியாக விசாரணை செய்தால்தான் உண்மை என்னவென்றது வெளியே வரும். இல்லை என்றால் சட்டத்தின் ஆட்சிக்கு மதிப்பில்லாத தமிழகமாக இது மாறுது. மாண்புமிகு முதலமைச்சர் இதில் நேரடியாக கவனம் செலுத்த வேண்டும். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாநில மனித உரிமை ஆணையம் அமைதியாக இருக்கக்கூடாது. இதையெல்லாம் எல்லா எல்லா நிறுவனங்களுக்கும் சவால் விடுகின்ற செயல்களாக இது மாறுகிறது. வருத்தத்தை தெரிவிக்கிறது. எவ்வளவு சமூக நீதி அரசாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளவு நபர்களுக்கு வேலை பிடித்து கொடுக்க வேண்டும் என்ற முயற்சிகள் எல்லாம் நீங்கள் எடுத்தாலும் சரி, இது போன்ற ஒரு சட்டம் ஒழுங்கு இருக்கக்கூடிய நிலையில் கண்டிப்பாக ஆட்சிக்கு சவால் விடுகின்ற சம்பவங்களாக இது மாறக்கூடாது என்றால் இதை விசாரணை செய்வதற்கு தரமான தலையீடுகள் தேவை. உயர் நீதிமன்றம் இதை பார்த்து அமைதியாக இருக்கக்கூடாது.
தமிழகத்துல என்கவுன்ட்டர் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்திருக்கீங்க. சென்னை மாநகர காவல் ஆணையரா பொறுப்பேற்ற அருண் வந்து பொறுப்பேற்ற போது சொன்னார், ரவுடிகளுக்கு அவர்களுடைய மொழிகளில் பதிலடி தரப்படும் அப்படின்னு சொன்னார். அந்த பதில் மொழி வந்து என்கவுன்ட்டர் தானா?
அதுதான் பதில். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் ரவியும் அதே தான் சொல்றாரு, பதவியில் இருக்கக்கூடிய அருணும் அதே தான் சொல்றாரு. இப்ப இவர்கள் எல்லாம் காக்கி சட்டை போட்ட ரவுடிகள் என்றுதான் அவர்களுடைய செயல்பாட்டில் அவர்கள் காட்டுகிறார்கள். நான் ரொம்ப பொறுப்புடன் கூறுகிறேன், எல்லா காவல்துறை அதிகாரிகளும் அவர்களை போன்றவர்கள் கிடையாது கிடையாது. இவர்கள் மட்டும்தான் சிலர் இது போன்ற விஷயங்களில் இறங்குவதற்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஏடிஜிபியும் இவர் கமிஷனர் போலீஸும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இதன் மூலமாக நீங்கள் ரவுடியிசத்தை நிறுத்த முடியாது. ரவுடியிசத்தை வளர்க்கக்கூடிய கட்சிக்காரர்கள் யார் என்று பாருங்கள். ரவுடியிசத்தின் மூலமாக அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் என்று பாருங்கள்.
ரவுடிசம் தடுக்கப்படுவதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரவுடிகள் உள்ள ஒரு தமிழகம் இருக்கு என்றால் அது தமிழக அரசிற்கு கேவலம், தமிழக சமூகத்திற்கு கேவலம். நடவடிக்கை எடுங்கள், உங்களுக்கு பல சட்ட ரீதியான வழிகள் உண்டு. ஆனால் அதை விட்டுவிட்டு சுட்டு தப்பித்தான் தப்பித்தான் என்ற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இப்போதைக்கு சுட்டு பிடிக்க தெரியாதா? கோவையில எப்படி நேற்று பிடிச்சாங்க, எப்படி நேற்று பிடிச்சாங்க? எத்தனையோ நபர்கள் இப்ப நீங்க பிடிச்சிருக்கீங்களே. நாங்கள் இதற்கு எதிராக குரல் கொடுப்பது வந்து உங்களுக்கு ஒரு சவாலாக தெரியவில்லை என்றால் இது ஒரு அரசியல் அரசியல் கோரிக்கையாக மாறப் போகிறது. அரசியல் இயக்கங்கள் இதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க போகிறார்கள். இது போன்ற வன்முறையை பயன்படுத்தி மட்டும் நீங்கள் வழக்கை விசாரணை கொண்டு செல்வது என்பது நீங்கள் யாருக்கும் நன்மை செய்யவில்லை என்ற அந்த பாடத்தை ஐபிஎஸ் படித்த சட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் இவ்வளவு கேவலமாக நடப்பது தவறு. இதை பார்த்து இனிமேல் உயர் நீதிமன்றம் அமைதியாக இருக்கக்கூடாது என்பதை மட்டும்தான் நான் கேட்கிறேன். நாங்கள் வந்து உங்களுக்கு பொதுநல வழக்கு போட வேண்டும் என்று காக்காதீர்கள். உங்கள் மனசாட்சி இருந்தால், நீதிபதி நீதிபதிகளுக்கு மனசாட்சி இருந்தால் நீங்களே தானாக முன் வந்து இந்த வழக்கை நீங்கள் எடுக்க வேண்டும் என்ற மிக மிக பொறுப்புடன் மரியாதையுடன் நான் இதை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற என்கவுன்ட்டர் நடக்கும் போதெல்லாம் போலீசார் தரப்பில் கூறப்படுவது அவர்கள் எங்களை தாக்க முயன்றார்கள், அதனால் பதில் தாக்குதல் நடத்திய போது உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. பதில் தாக்குதல் வந்து என்கவுன்ட்டர் மட்டும்தானா? வேறு விதத்தில் அவர்களை பிடிக்க முடியாதா?
அதனாலதான் நான் சொல்றேன், நேற்றே கோவையில் ஒருவரை இதே போன்று பிடிப்பதற்கு சுட்டு பிடித்து கஸ்டடியில எடுத்திருக்காங்களே, எப்படி? அப்ப உங்களுக்கு போகக்கூடிய போலீஸ் டீமுக்கு கொடுக்கக்கூடிய கட்டளை என்னவென்றால், அவன் ரவுடி, அவனை நீ எது வேணுமானாலும் செய்யலாம், யாரும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்று கூறுகிறார்கள். இந்த வாதம் சரியில்லை. இது வந்து ஏதோ சரியான வாதம் என்று சிலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இது மிக மிக மோசமான வாதம். இதை விட்டு விட்டோம் என்றால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குக்கு எந்த மரியாதையும் இருக்காது. காஞ்சிபுரத்தில் நடந்தது என்ன என்று பார்க்கிறோம். காஞ்சிபுரத்தில் வளையாபுரியை அவர்கள் எவ்வளவு கொடூரமாக சித்திரவதை செய்தார்கள் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறது தமிழகம். பிரபுவை எவ்வளவு கொடூரமாக சித்திரவதை செய்தார்கள் என்று பார்த்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இந்த ஆட்சிக்கு சவாலே சட்டம் ஒழுங்காக மாறும் என்பதை எச்சரிக்கிறேன். ஆகையால் தான் நான் கேட்கிறேன், உயர் நீதிமன்றம் தானாக முன்வந்து இவ்வளவு நாட்களில் ஒரே வழக்கில் இரண்டு என்கவுன்ட்டர், ஒருவர் நீதிமன்றம் போலீஸ் கஸ்டடி கொடுத்த பிற்பாடு நடந்த என்கவுன்ட்டர், இன்னொன்னு பிடிக்கும் போது நடந்த, பிடித்து கொண்டு வரும் போது நடந்த என்கவுன்ட்டர் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது இப்ப வந்திருக்கக்கூடிய தகவல் பார்க்கும் பொழுது ஒரே வழக்கில் இருவர் என்கவுன்ட்டர் செய்திருக்கிறார். ஒரு மாதத்தில் மூன்று என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. இது மிக கேவலமான ஒரு ரெக்கார்ட். தமிழக அரசு பொறுப்பேற்ற பிற்பாடு நடக்கக்கூடிய என்னுடைய எண்ணிக்கை சரியாக இருந்தால் இது பதினெட்டாவது என்கவுன்ட்டர் என்று கருதுகிறேன். ஆகவே உச்ச உயர் நீதிமன்றம் இதை பார்த்து அமைதியாக இருக்கக்கூடாது, தலையீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன். மாநில மனித உரிமை ஆணையம், ஜஸ்டிஸ் மணிக்குமார் தலைமையில் செயல்படுகின்ற மாநில மனித உரிமை ஆணையம் சுதந்திரமாக செயல்படுகின்ற ஆணையமாக இருந்தால் இந்த மூன்று என்கவுண்டரையும் நீங்கள் சுவமோட்டோவாக எடுத்து எந்த கால தாமதமும் இல்லாமல், தேவைப்பட்டால் அதற்கென்று புலனாய்வுக்கு சிறப்பு காவல்துறை அதிகாரிகள் தேவை என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் இந்த மூன்று வழக்குகளையும் நீங்களும் விசாரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னையில் நடைபெற்ற என்கவுன்ட்டர் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி மற்றும் மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க. இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.